பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பாஜக தனது சேட்டையை கொங்கு மண்டலத்தில் ஆரம்பித்து விட்டது.
இப்போ லைட்டாக வால் எடுத்து இப்போ தான்.
ஃபர்ஸ்ட் அந்த மே பதினேழு இது சல்ல ஒன்று பண்ணாங்கல்ல, அதில் சூடானவனுங்க அப்படியே நேற்றைக்கு வந்து ஆவாரம்பாளையத்தில் விதிகளை மீறி பிரச்சாரம்.
ம்
பத்து மணிக்கு மேலே பத்தே முக்காலுக்கு கூட்டமாக காவி துண்டுகளோடு எல்லாம் காலேஜ் பசங்க வயசில் இருப்பவர்களை வைத்து ஒரு ஊர்வலம் போய் வாக்கு சேகரிக்கிறேன் என்று அட்டூழியம் பண்ணி திமுகவோடு மோதல் ஏற்பட்டு அடிதடியாகி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு ஏழு பேரை அடித்திருக்கிறார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதை பற்றி அண்ணாமலை கிட்ட கேட்டால் நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோங்கிற ரேஞ்சுக்கு பதில்.
ம்
வழக்கு அவர் அண்ணாமலை மீதும் தேர்தல் விதிமீறலில் ஈடுபட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ம்
கோயம்புத்தூரில் இது. மறுபக்கம் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அல்ல, பிரச்சார வாகனம் ஒன்று எதிரில் நிறுத்தி பாஜகவின் சாதனைகள்னு எதையோ பேசிட்டு போயிருக்காங்க. நிறுத்து நான் ஒன்று கேட்குறேன்னு ஒரு லேடி, சங்கீதான்னு பேர், அந்த அம்மாவுக்கு நெத்தியில பொட்டு இல்லைன்னா சங்கீத உடனே இந்த அம்மா வந்து சிறுபான்மையினர், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், நான் பேர் பார்த்தா சங்கீதா.
ம் ம்
அங்கே கேட்டிருக்காங்க ஜிஎஸ்டியால் திருப்பூர் அடைந்த துன்பங்களை பற்றி கேட்டிருக்காங்க. GST நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, இந்த ஊரே அதனால தான் நான் நாசமாக போச்சு.
ம்
கோயம்புத்தூர் திருப்பூரில் சிறுதொழில் செய்பவர்கள், தொழில் முனைவோர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையும் சீரழித்தது பாஜகவும் மோடி அரசு கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டின்னு தான். அதை கேட்கத்தான் செய்வாங்க. கேட்டதற்கு மெயின் ரோட்டில் கேட்ட பொம்பளைய துரத்திட்டு அந்த அம்மாவுடைய கடை வரைக்கும் வந்து கடைக்குள்ள சங்கிகள் நான்கு பேர் பூந்து அடிச்சே போட்டாங்க.
ஆமாம், வீடியோ வெளியே இருக்குல்ல.
நான் வந்து பிரச்சனையே பண்ணல, நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா GST ஜிஎஸ்டிய பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு BJP ல உள்ளவங்களாம் என்னை அடிக்க வராங்க.
சாயங்காலம் தொங்கிட்டுருவேன்.
அண்ணா நான் மறிக்கலண்ணா, அண்ணா
என்ன கேக்குற நீ? உனக்கு GST என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க GST கேக்குறீங்களா? நான் வாங்க டீட்டெயிலா எடுத்துறேன்டா. உங்களுக்கு எத்தனை கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து? பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி
எப்படி நீங்க பேசலாம்? ஏ என்ன நீங்க? அண்ணா அவருக்கு போன் பண்ணுங்க.
நீ வெளிய வா.
என்ன எப்படி? ஏய், என்ன? அண்ணா, போன். இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க BJP காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து GST பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
நான் ஒன்றும் வண்டியெல்லாம் மறிக்கலைங்க, உங்கள் வேலையெல்லாம் நான் ஒன்றும் கெடுக்கல, கேள்வி கேட்டது தப்பா, விஸ்பருக்கு GST போட தெரியுதுல்ல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அடிச்சு கேட்டு என்னென்ன அட்டூழியம்.
ம்
வயசு அவனுக்கெல்லாம் அறுபது எழுபது வயசு இருக்கும் போல இருக்கு.
ம்
கடைக்குள்ள ஒரு சின்ன குழந்தையோட இருக்க பொம்பளைய பூந்து அடிக்கிறான்னா அப்ப இவன்லாம் என்ன ஆளு?
இப்படி தான் பில்கிஸ் பானு விவகாரத்தில் நடந்துக்கிட்டாங்க. இந்த இந்திய இவங்க இவங்களுடைய படுகொலைகள், இவங்களுடைய தாக்குதல்கள், சிறுபான்மை மக்கள் மீதான வன்கொடுமைகள்லாம் எப்படி நடந்தது? இப்படி தான் நடக்கும். ஒரு ஆள் பத்து பேர், ஒரு பொம்பளையே பத்து பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க.
இங்கே எதா எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்துறானுங்க.
ம் ம்
கேள்விகள் அவனுங்களுக்கு பிடிக்காது. அதாவது திமுக வேட்பாளர்களை அதிமுக வேட்பாளர்களை போகுந்தோறும் எங்கேயாவது கேள்வி கேட்பது, ஏன்னா அவங்க தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவர்களிடம் கேள்வி கேட்பதுங்கிறது ரொம்ப நார்மல். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கு.
ஏங்க, ஒரு இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதிட்ட கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு மாலை முரசில் கூட வந்து கொடுத்துட்றாரு.
அவர் மைக்கே கீழே கொடுத்துட்றாரு.
இது எத்தனை பேருக்கு வந்து கைது தூக்குங்கன்ட்டாரு. கடைசியில் மகளிர் திட்டம் வரலன்னு சொல்லி ரெண்டு பேர் கேள்வி கேட்டால், அம்மா இங்கே இருக்கிற பொம்பளை ஆளுகளில் மகளிர் உதவித்தொகை வாங்குறவங்க பூரா கை தூக்குங்கன்னு பார்த்தா தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் கை தூக்கிட்டாங்க. இது அதுதான், இப்படி தான் மக்களோட மக்களாக வந்து எங்கேஜ் பண்ணிக்கிறது, பேசுறது, வர்றது. ஒயின் ஷாப்பை மூடணும்னா மூடிட்டு தான் இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்குறுதியே கொடுத்தோமே, அப்போல்லாம் நீங்கள் ஓட்டு போடாமல் விட்டீங்களே, இப்பயும் நாங்கள் வந்து கடை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஐநூற்றி எண்பத்தி ஏழு அஞ்சு கடையை நாங்கள் மூடியிருக்கோம் அப்படின்னு பதில் சொல்லிட்டு தானே இருக்காரு.
திமுகவோ அதிமுகவோ தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல்ங்கிறது பொதுமக்களை அணுகும் போது, அது ஓட்டு கேட்க போவதாக இருக்கிறதாலும் சரி, வென்ற பிறகு நன்றி தெரிவிக்க வந்ததாலும் சரி, ஐந்து வருடத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் பார்க்கறதாலும் சரி, இதுதான் வழக்கமாக இருந்தது. பாஜக அந்த ஃபேப்ரிக் இருக்குல்ல, தமிழ்நாட்டுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை கிழிக்க பார்க்கிறது. நீ கேள்வி கேட்கிறேன்னா உன்னை தொழில் நடத்த விடாம உன்னை நேர்ல வந்து அடிப்போம்.
ம்
இந்தியா முழுக்க பெண்களை வீடியோ லைவ் எடுத்துட்டு இருக்கும் போதே அடிப்பதோ கொல்லுவதோ கட்டி வச்சு உதைக்கிறது, கிட்டத்தட்ட இனி ரேப்பும் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க.
இதெல்லாம் வட இந்தியாவில் தான் பார்ப்போம் நம்ம.
பார்த்துருக்கோம்.
ம்
தமிழ்நாட்டுல ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் ஓங்கி அரைஞ்சார் ஒரு பெண்ணை, போராட்டத்துக்கு வந்த பெண்ணை.
ம் ஆமாம்.
அது அந்த ஆட்சி முடியற வரைக்கும் edapadi palanisamy யை துரத்தி துரத்தி அடிச்சது. ஏன்னா அதையெல்லாம் இங்க ரசிக்க மாட்டாங்க. போலீஸ்காரனுக்கு க லத்தி கொடுக்கறது வந்து பொம்பளை பிடிச்சி அடிக்கிறது கிடையாது. ஓங்கி அரைஞ்சது அந்த அம்மா காதே போயிருச்சு.
ம்
கடைசி வரைக்கும் edapadi palanisamy அதற்கான பதிலை இன்னைக்கு வரைக்கும் சொல்ல வேண்டிய தேவை.
ஆமாம்
அதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை.
ஆமாம்.
இவங்க கட்சி நடத்துறேங்கிற பேர்ல கேள்வி கேட்ட பெண்ணை க கடைக்குள்ள பூந்து அந்த பெண்ணோட இருப்பிடம் தேடி போய் கெட்ட வார்த்தையில திட்டுறது, அடிக்கிறது.
அடிக்கிறாரு. ம் இல்லை, இது
அந்த அம்மா வீடியோ எடுக்கலைன்னா இன்னும் மோசமா நடந்துகிட்டு இருந்திருப்பானுங்க.
ஆமாம் நடந்திருக்கும். ஆமாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்கு அந்த வீடியோக்களை பகிரக்கூடியவர்கள் எங்கடா போச்சு திமுக?
ம்
திமுக இப்போ இப்போ என்ன இதான் உங்கள் நாகரிக அரசியலா? தாத்தா காலத்து திமுக இப்படி அடி வாங்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க, சங்கியில் அராஜகம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
ம்
அவன் விரும்புகிறதே என்னென்னா இவங்க அடிக்கணுங்கிறது தான். திரிணாமுல் காங்கிரஸ் என்ன பண்ணுது?
அவனை திரிணாமுலை ட்ரிகர் பண்ணி விட்டு ஒரு கட்டத்தில் வந்து திரிணாமுலை அடிக்க அடிக்க விடுறான். அடிச்சதுக்கு அப்புறம் அதை வச்சு அரசியல் பண்றான்.
அப்படித்தான் இவ்வளவு வெற்றி பெறக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அதே ஊர்ல பாதிக்கு பாதி தொகுதிகள், திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிக்குதுன்னா பதினெட்டு தொகுதி எப்படி பாஜக ஜெயிக்குது?
ம்
பிரதான எதிர்கட்சியா அங்க இருக்கு. அந்த இடத்தை தான் அவன் இங்க விரும்புறான்.
முப்பது வருஷமா கம்யூனிஸ்ட் ஆண்ட ஆண்ட மாநிலம், அந்த இடத்துல போய் இவன் போய் எப்படி பிடிச்சான்னா இப்படித்தான் அடிவாங்க, சூத்திரனை தூண்டி விட்டு அடிவாங்க விட்டுட்டு இப்போ அதை வந்து அரசியலுக்கு வந்து பயன்படுத்திக்கிறது. இந்த ஆளுங்கட்சி அடிக்குது, அந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களுடைய வாக்குகளை, அது கம்யூனிஸ்ட் வாக்குகளாக இருந்தாலும் அதை பாஜக நோக்கி மடைமாற்றுறதுக்கான எப்படி ஒரு வேலைன்னா இந்த வேலை தான் பார்த்தாங்க.
புடிச்சு அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏங்க ஒரு ஒரு நைட்டு மட்டும் புலேந்து ஐயா இன்னைக்கு நான் கண்ணை மூடிக்கிறேன், காலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னா போதும். இருந்த த தடம் தெரியாது, இடம் தெரியாது.
ஆனா தேர்தல் நடக்கக்கூடிய காலத்தில் கூட பாஜக செய்யக்கூடிய இந்த அட்டூழியங்களை அம்பலப்படுத்தி இவர்களை வாக்குச்சாவடியில் வைத்து சாவடி அடிக்க வேண்டும்ங்கிற பரப்புரையை நீங்க செய்யாம
ம் அண்ணாமலை நாலாவது இடத்துல போய் நிப்பாட்டுறதானே வந்து அடிக்கிறதுங்கிறது.
ம் ம் அவனுக்கு எங்க அடிச்சா வலிக்கும்? அவன் ஏன் வந்து முதல்ல ஒரு பொம்பளை மேல கை வச்சான்?
ஆ ம் ஆமாம், இங்கே
ஓட்டு போகுதுன்னு தானே கை கை வைக்கிறான். அப்ப அவனுக்கு பயம் அங்கதானே இருக்கு. அவனுக்கு அதிகாரம் போவதுதான் அவனை அச்சத்துக்கு உருவாகுது, வேற எதுவும் கிடையாது.
ஆமாம்
அவன் வந்து சூத்துறங்க, அடி வாங்கி சாகறதுக்கு தான் மேல இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அவனை அனுப்பி விட்டுருக்காங்க.
அனுப்பி விட்ருக்காங்க. அதான் கவலையே பட மாட்டாங்க.
அவன் சாகிறத பத்தி கூட அவனுக்கு கவலை கிடையாது. ஜெய் ஸ்ரீராம்னு செத்து கூட போவான், பிரச்சனை அது கிடையாது. இவர்களை அடிக்க வேண்டிய இடம் வாக்குச்சாவடி. இவர்களை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பீஸை புடுங்கி விட்டா இவருடைய ஆட்டம் அடங்கும்.
ம்
அதுவும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை சோதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கேட்டால் கூட அதற்கு இதுதான் பதிலாக கிடைக்குதுன்னா நீங்க விழித்துக் கொள்ள வேண்டும்.
ம்
அதுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம்.
ஆமாம்,
அவங்க வந்து கவுண்டருக்கு என்ன பண்றானுங்க பாஜக காரனுங்க, இது வந்து நாப்கினுக்கு GST எல்லாம் எடுத்துட்டாங்க தெரியுமா?
எப்போ எடுத்தீங்க? செருப்படி வாங்கினதுக்கப்புறம் எடுத்தீங்க.
திருச்சி சிவா திமுக எம்பி செருப்பை கழட்டி அடித்ததற்கு பிறகு அதை அடித்தாங்க.
ம்
அதுவும் கூட இப்ப வரைக்கும் அதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து GST இல்லைன்னா GST இல்லைன்னா அப்ப விலை குறையணும்ல.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சானிடரி நாப்கினுக்கான GSTயை குறைக்கிறாங்க.
ம் விலை குறையணும்.
குறைச்ச உடனே என்ன நடக்கணும்? அது குறையலைன்னா அப்ப அதனுடைய பொருள் என்ன?
ம்
எல் மற்ற எல்லா வரிகளையும் ஏற்றி அதனுடைய உற்பத்தி பொருட்களுக்கான வரிகளை எல்லாம் அப்படியே பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட்லேயே வச்சுட்டு இருந்துட்டு இப்பவும் அதே விலையில விற்கப்படுதுன்னா அப்ப அதனுடைய பொருள் என்ன?
ம்
எதுவுமே நிக்கல. இதான் இந்த இதை இவ்வளவு விளக்கமாக ஒரு பாமர பெண் கேட்கல. ஆனா இவங்க வந்து சரிடா அந்த அம்மா சொல்லுதுன்னே வச்சுக்கோங்க, நீ ஊடு பூந்து அடிப்பியா?
ம்
அவனுங்க இப்ப வரைக்கும் பாஜக காரர்கள் அந்த கட்சிக்கு ஒரு தலைவன் ஒருத்தன் இருக்கான், இத்தனை பேர் ஐடி செல்ல பணியாற்றுறாங்க, எல்லாரும் பதிவு போடுறாங்க, எல்லாரும் GSTயே இல்ல, நாப்கினுக்கு GST இல்லைன்னு தான் சொல்றானுங்களே ஒழிய அந்த பெண்ணுடைய பின்புலம் என்னன்னு கேட்கறானுங்களே ஒழிய அந்த அம்மாவுடைய Facebook ப்ரொஃபைலை தூக்கிட்டு வந்து போட்டோ போடுறானுங்களே ஒழிய திமுக ஆதரவாளர் திராவிட இயக்க ஆதரவாளர்னு சொல்றானுங்களே தவிர.
ம்.
என் கட்சிக்காரன் ஒருத்தன் கேட்டான், கேட்டது தப்புன்னு கே இது பண்றது இல்ல. வீடு பூந்து தனியா இருக்க பொம்பளைய அடிச்சான், அடிச்சது தப்புன்னு அவன் எவனுமே பேசுறது இல்ல. அப்ப இவனுங்களுக்கெல்லாம் எவ்வளவு தடித்தனம் இருக்கணும். அது தப்புனே உணர்றது கிடையாது, அப்படித்தான் செய்வோங்கிறானுங்க. இதனுடைய பொருள் என்ன?
அதான்
இது மாதிரி வேற ஏதாவது கட்சியில் நடந்திருந்தால் அந்த கட்சியுடைய தலைவரை இந்நேரம் மன்னிப்பு கேட்க வச்சிருப்பீங்களா மாட்டீங்களா?
ஊடகங்கள் போயிட்டாங்களா தான் கேட்க வேண்டியது இருக்குது. இந்நேரம் வந்து ஒரு திமுக காரன் ஒரு பொம்பளை போட்டு அடிச்சிருக்கட்டும், எப்போவோ யாரோ ஒருத்தன் வந்து ஒப்பாட்டி பிரச்சனை அடிச்ச வீடியோவை பெரம்பலூர்லேருந்து தூக்கிட்டு இன்னமும் சுற்றுறாங்க பத்து வருஷமா.
ம்
இந்த வீடியோ ஏதாவது ஒரு ஊடகங்கள் வெளியிட்டு கேள்வி கேட்கணுமா இல்லையா? வீ ஒரு ஒரு பெண்ணை வந்து தாக்குறதுக்கு பதினஞ்சு பேர் உள்ளே பூந்து அடிக்கிறாங்களே, இந்த வீடியோ காலையிலேருந்து ஏதாவது ஒரு ஊடகங்கள் வெளியிட்டாங்களா? கேள்வி கேட்டாங்களா? அண்ணாமலைகிட்ட போட்டு கேட்டாங்களா? கேள்வி கேட்டாங்களா?
அண்ணாமலை வந்து உச்சகட்ட விரக்தியில் இருக்கிறதா தான் பார்க்க முடியுது. என்னன்னா, நேற்றைக்கு காளிங்கராய கவுண்டர் வாரிசை கொன்ற ஜான் பாண்டியனுக்கு சீட்டு கொடுத்தது ஏன் என்று அண்ணாமலை பெயரை போட்டு கோயம்புத்தூர் தொகுதி முழுக்க போஸ்ட் ஓட்டப்படுகிறது. அண்ணாமலையுடைய கடுப்பு வந்து என்னன்னா, கவுண்டர் சமுதாயம் நமக்கு எதிராக திரும்புகிறது, நம்மளை வந்து இந்த தேர்தலில் ஓச்சு கட்டுறதுக்கு வழி பார்க்குறாங்க அப்படின்னு வர்ற காண்டை எங்கு போய் காட்டுவது அப்படின்னு தெரியாம
ம் கோயம்புத்தூர் முழுக்க ஓட்டியிருந்தாங்க போஸ்ட்டு. அவன் போன பக்கம் பூரா
சூர்யாவை பிடிச்சி நோண்டுறது. தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, நடிகர் சூர்யாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நடிகர் சூர்யாவை.
சம்பந்தமே இல்லாமல் ஏன் இந்த பூனை குருட்டு பூனை விட்டத்தில் பாய்கிறது? சூர்யாவுக்கு இப்ப என்ன சம்பந்தம்? எந்த ரெலவன்ஸுமே கிடையாது. அவரை கூப்பிட்டு அதுவும் அவன் என்ன விமர்சனம் வைக்கிறான், பம்பாயில் வீடு கட்டி செட்டில் ஆயிட்டாங்க, உழைச்சு சம்பாதிக்கிறாங்க, உன்னை மாதிரி கிடையாது, ஏன் பேச வைக்கிற?
ம் ம்
அவங்க அவங்க குடும்பத்தோட அதையும் நீயே சொல்ற, குழந்தைகளுடைய படிப்புக்காக பம்பாயில செட்டில் ஆயிட்டாங்க, அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
ம்
முதல்ல ஒரு நடிகரை, அரசியலுக்கு சம்பந்தப்படாத ஒரு நடிகரை எதற்காக இழுக்கிற? இழுக்கிறதுக்கான விடையும் நீயே சொல்ற. என்னன்னா, ஜெய்பீம் படத்துல நடிச்சது கொடைதான்.
ம்
ஜெய்பீம் மாதிரியான படங்கள்லாம் நடிக்கிறாங்க.
ம்
சமூக நீதி பற்றிய படம்லாம் எதுக்கு எடுக்கிறாங்க தெரியுமா? பணத்துக்காக எடுக்கிறாங்க.
ம்
சினிமால போய் நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்காந்துக்குவாரு. கேட்டா அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாரு படிப்பாங்க. அந்த நடிகர் சொல்லுவாரு, ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன், தமிழ்நாட்டில் இப்படி இருக்குன்னு. இப்ப இந்த சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டைரக்டர்லாம் சும்மா எடுக்கிறாங்களா, ஓசியில் எடுக்கிறாங்களான்னா அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயா வந்து தியேட்டர்ல போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்குன்னு. பணம்னே பணம். ஆனா சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகண்டா மூவியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது.
சமூக நீதி பற்றிய
சமூக நீதியே கெட்ட வார்த்தையும் கிடையாது.
சமூக நீதி படத்தை எல்லாம் சும்மா பணம் சம்பாதிக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பணம் சம்பாதிக்கணும்னா கூட சமூக நீதி பேச வேண்டி இருக்குதுங்கிறது தான் நிலைமை.
நிலைமை
உன் அறிவுக்கு அதுவே எட்ட மாட்டேங்குது.
எட்ட மாட்டேங்குது.
எத்தனை காலமா பராசக்தி வந்த காலத்திலிருந்து சமூக நீதியை படத்துல பேசினாதான் மெயின் ஸ்ட்ரீம் படத்துல பல்பு படத்துல கூட பணம் சம்பாதிக்க முடியுங்கிறது இங்க இருக்கக்கூடிய நிலைமை. நீ இங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் விற்கலான்னு நினைக்கிற உன்னுடைய அறிவை நினைச்சாதான் இல்ல, நீ அந்த அவங்களுடைய குடும்பத்தை இழுத்து ஜோதிகா சூர்யாவை இழுத்து எதுக்கு தேவையில்லாம அவங்கள நோன்ற?
இல்லை, இது காளிங்கராய கவுண்டருக்கு அந்த வாரிசுகளுடைய கொலை சம்பந்தமாக ஒரு போஸ்ட் ஒட்டப்படுது, அதுக்கும் சூர்யா பிடிச்சி கடிக்க கடிச்சு வைக்கிறதுக்கு என்ன தொடர்பு எங்களுக்கு?
கவுண்டர்கள் கைவிடுகிறார்கள். எனக்கு ஏதாவது ஒரு கவுண்டரை பிடிச்சி கடிக்கணும், யார் மேல எனக்கு காண்டா இருக்குதுன்னா சூர்யா மேல எனக்கு காண்டா இருக்கு, சூர்யா குடும்பத்தையே இழுப்போம்,
ம் பக்கத்தில் சுழு இருக்காரு வேற, கோயம்புத்தூர் தொகுதி பக்கத்துல இருக்காரு, அதனால அவரை பிடிச்சி கடிப்போம்.
அவரை பிடிச்சி கடிப்போம்.
ம்
ஒருவேளை ஏதாவது சிவகுமாரை பிடிச்சி ஆதரவு எதுவும் கேட்டு அவர் வழக்கம் போல ஏதாவது சொல்லி போன வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கேட்டிருப்பாங்க கேட்டிருப்பாங்க நூறு பூ பேர் நான் சொல்றேன்,
எல்லாத்தையும் கேட்டுட்டு நீ போன்னு முடிச்சிருப்பாரு.
முடிஞ்சிருப்பாரு. அதான் அதான் உண்மைதான்,
சம்பந்தமே இல்லாமல் சூர்யாவை வம்புக்கு இழுப்பது, அவங்க குடும்பத்தை இழுப்பது. இவங்க வந்து அந்த அம்மா ஜோதிகா வந்து கோயில் கட்டுறதுக்கு ஆஸ்பத்திரி கட்டுங்கடான்னு சொன்னதுல இருந்து இவனுங்களுக்கு அவங்க ஃபேமிலி மொத்தத்தையுமே எப்பவுமே பொறு பொறுன்னு காத்திருக்காங்க.
கடுப்பு. ஆமா.
சம்பந்தமே இல்லாமல் உள்ளூர இருக்கக்கூடிய வன்மமும் காப்பும் நேற்றைக்கு இந்த பிரஸ் மீட்ல வெளியே வந்துருச்சு. மாமன்னன் மாதிரி படம் எடுக்கிறாங்கன்னு.
ம்
மாமன்னன் படம் அந்த கட்சி அந்த கட்சியுடைய ஐம்பது வருட பரிணாம வளர்ச்சியில தன்னையே சுயமதி சுயமதிப்பீடு செய்து கொள்வதற்காக, சுயபரிசோதனை செய்து செய்து கொள்வதற்காக எடுக்கக்கூடிய படம். அந்த படம் வந்து உனக்கு அது என்ன சொல்லுதுன்னே உனக்கு புரியல.
ம்
அதையும் இது கூட சேர்த்திக்கிறாப்புல.
கடைசியில் எண்டில் ஃபினிஷிங் அந்த ரிங் அடிப்பாங்களே டீயில், அது மாதிரி வந்து மாமன்னன் மாதிரி படமும் அப்படிதான் வருது அப்படின்னு அப்படி முடிச்சுடுறாப்புல.
அலைபேசியில வந்து ஹலோன்னு சொல்ல வேணாம், எலெக்ஷன் முடியிற வரைக்கும் தாமரை வணக்கம் அப்படின்னு சொல்லி
ம் ம் புண்டரிகா அப்படின்னா தா தாமரை, சமஸ்கிருதத்தில் தாமரை தாமரைன்னு அப்படி சொல்லுவோம்.
சமஸ்கிருதத்துல அப்படியே சொல்லு.
இல்லை, நான் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இப்போ சி சிவகுமார் இருக்கார், சிவகுமார் எம்ஜிஆரோட நெருங்கி பழகியவர், கலைஞர் குடும்பத்தோடு நெருங்கி பழகியவர், ஜெயலலிதாவுக்கும் ரொம்ப நெருக்கமான நட்பில் இருந்தவர்.
அண்ணாமலை பற்றி ரொம்ப நெருக்கமான நட்புல இருந்தவர்.
இவ்வளவும் இருந்தாலும் அவர் வந்து தன்னை வந்து அரசியல் அடையாளப்படுத்திக்கிட்டார். கலைஞருடைய வசனங்களில் பல படங்களில் நடிச்சிருக்காரு அவர்.
ம்
அதே மாதிரி ஜெயலலிதா கூட நடிச்சிருக்காரு, எம்ஜிஆரோடய நடிச்சிருக்காரு. இப்போ அந்த மாதிரி இப்போ இவ்வளோ தூரம் இருந்த ஒரு நபர், அதே மாதிரி தான் அவங்க ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் அரசியல் நட்பாக இருந்தாலும் அந்த அரசியல் ரீதியாக தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டே கிடையாது. அவர் அவர்களை வந்து ஒரு பொது வெளியில் வச்சு பேசுறதுங்கிறது வந்து கிறுக்கியம் கூட பண்ண மாட்டேன். அந்த வேலையை தான் அண்ணாமலை பண்ணுறாப்புல.
இல்ல, கமலை நேற்று இழுத்ததும் இன்றைக்கு சூர்யாவை இழுக்கிறதும் எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற கதையில, அல்லது ஊர்ல மதிப்புமிக்க ஆட்களை வம்புக்கு இழுத்ததால தான் நான் தோத்துட்டேன்னு சொல்லி ஒரு முன்ஜாமீன் போட்டு வைக்கிறாப்லையோ.
ம் ம் இதனால தான் தோத்தேங்கிற ஏன் அது வாய்ப்பு இருக்கு.
ஆ இதுக்கு இடையில இன்னொரு உண்மை வெளி வந்து விழுந்திருக்கு.
ம்
அதாவது அரவக்குறிச்சி தேர்தலில் பாஜக எம்எல்ஏ எலெக்ஷன்ல அண்ணாமலை அப்போ பாஜகவுடைய தமிழ்நாடு துணை தலைவரா அரவக்குறிச்சியில களம் இறக்குனாங்க.
ம் ஆமாம்.
அங்கு ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக பதினைந்து கோடி ரூபாய், தலைக்கு ஆயிரம் ரூபாய் இந்த தொகுதியில செலவு பண்ணிக்குங்கன்னு பாஜக கொடுத்த பணம் ஒரு பதினைந்து கோடி.
ம்
இந்த பதினைந்து கோடியோடு பி எல் சந்தோஷ் மூலமாக கர்நாடகாவிலிருந்து எழுபத்தைந்து கோடி ரூபாய் பணம் வந்திருக்கிறது. இது அத்தனையும் அரவக்குறிச்சியில் செலவு செய்யாமல் இதில் நாற்பது கோடிக்கு மேல் லம்பாக அமுக்கி கொண்டு அந்த பணத்தை அண்ணாமலையுடைய சகோதரியுடைய கணவர் கரூரில் குவாரி பிசினஸ் செய்யக்கூடிய சிவகுமார் என்பவரை வைத்து அண்ணாமலையார் செங்கச்சூளை என்ற பெயரிலேயே தலையாரி மிளகா பொடி அது வரைக்குமா போடுறது அப்படிங்கிற மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துல
ம் ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதையா பழனி பழனி தாலுகால ஆரம்பிச்சிருக்காப்புல.
ஆரம்பிச்சு ஜெகஜோதியா நடத்திட்டு வராங்க அப்படின்னு ஒரு தகவலை யார் சொல்லியிருக்காருன்னா நம்ம புரோக்கர் சொல்லியிருக்கார்.
ம் அப்படிங்கிற ம்
புரோக்கருக்கு இத்தனை வருட புன புலனாய்வு செய்த ஆட்களுக்கு பிம்புக்கு இத்தனை வருடம் புலனாய்வு செய்து தெரியலையாம்.
பிம்பு. ம்
நேற்றைக்குத்தான் ஊட்டியில் ஒரு நாள், ஊட்டி வரை உறவு, அது மாதிரி முருகனோடு ஒரு நாள்,
ம் ஊட்டி வரை உறவு. ம் நைட் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு.
நீலகிரி பாராளுமன்ற வேட்பாளராகவும் போன வாரம்தான் ராஜ்யசபாவுக்கு பதவி ஏற்றுக்கொண்டு வந்த எம்பியுமான திரு முருகன் அவர்களுடன் ஒரு டிராவல், ஒரு லாங் டிரைவ் போலாமா அங்கிள்ங்கிற மாதிரி ஹில் டிரைவ்.
ம் லாங் டிரைவ் போயிருக்கு, ஹில் டிரைவ் போயிருக்காங்க.
அது போனப்போதான் இந்த துப்பு கிடைச்சிருக்கு.
ம் இவன் அவனை போட்டு கொடுக்குறான், அவன் இவனை போட்டு கொடுக்குறாங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரனை போட்டு கொடுத்து நாலு கோடி மாட்டுது. இந்த பக்கம் பார்த்தா மேட்டுப்பாளையத்தில் காசு கொடுக்குற வீடியோ வந்து அண்ணாமலையினுடைய தரப்புல இருந்தே மீடியாக்களுக்கு பரப்பப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் அண்ணன் எல்முருகனை போய் ஒருத்தர் போய் பார்க்குறேன் பிம்பு, பார்த்தோன்னே அவனுக்கு இது வண்டியாக இருந்தால் ஒரு பிட்டை போட்டு விடு அப்படின்னு சொல்லி.
இதை இதை காதுல வாங்கின உடனே அதிமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய புரோக்கர்களுக்குள்ள இதை பத்தி பேசிட்டு இதை நம்ம பெருசாக்குவோம்.
ம்
அண்ணாமலை இது மாதிரி நாற்பது கோடி ரூபாய் சொந்த கட்சி பாஜக, நீ ஒரே ஒரு கட்சிக்கு தான் இருந்திருக்க இது வரைக்கும், வயசே உனக்கு முப்பத்தெட்டு நாற்பது கூட ஆகல, நீ இருந்த ஒரே கட்சி, அந்த கட்சி உன்னை முதல் முதலில் தேர்தலில் களமிறக்குவதற்காக பணம் கொடுக்குது, அந்த பணத்தை வ- வலிச்சு வாயில போட்டு ஒரு செங்கச்சூளை ஆரம்பிச்சிருக்க அப்படிங்கிற தகவலை நாம வச்சு அடிப்போம்.
ம் ம்
நீ ரொம்ப யோக்கியன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க. அதாவது வேற எதுவும் கூட பிரச்சனை இல்லைங்க, மோடியாவது தன்னை எங்கேயாவது யோக்கியன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரா? நம்ம நம்ப மாட்டாங்கன்னு அவருக்கே தெரியுது.
எதுவும் கிடையாது, தெரியும்.
நீ தான் வந்து நான் ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேன், பூத கண்ணாடி வச்சு பாருங்க, வாங்க, நான் வேணா கதவை திறக்காம கூட போறேன், நீங்க நின்னு பாருங்க.
கூடவே வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு. ம் ம் ம்
இந்த கதையெல்லாம் வேற யாரும் சொல்றது இல்லை, நீ தான் சொல்ற. அப்போ உன்னை இதுல வச்சு அப்படிங்கிறது இவங்களுடைய திட்டம்.
ம்
இதை சொன்னது யாருன்னா அப்புறம் முருகனுடன் ஒரு நாள் போன மறுநாள் இது அதிமுகவுடைய புரோக்கர்கள் கையில் வந்து சிக்குகிறது இந்த மேட்டர்னா, அப்ப இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியாதா?
ரிலீஸ் ஆகுது. ம் ம்
என்னதான் ஆட்டு மூளையாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு நாலுன்னு கூட புரிஞ்சுக்க முடியாத ஒரு பப்பாவா?
ம் ஆமாம். அதில் அந்த லாரி கம்பெனி அந்த இதில் அண்ணாமலையார் இதில் வந்து ஒரு க நிற்கிற லாரி ஒரு ஃபோட்டோ வந்து நெட்டில் இருக்குது.
ம் ம்
அந்த லாரி கரூர் லாரி. எப்படி பார்த்தாலும் வந்து மாட்டிக்கிறாங்க இவங்க.
பொலிட்டிக்கல் புரோக்கர்களை கலைஞர் காலத்தில், ஜெயலலிதா இருந்த காலத்தில் இப்படி யாராவது ஒரு உதவி செய்கிறார்கள், அரசியலுக்கு வெளியே இது மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னா அதை அந்த இடத்துல நிப்பாட்டிடுவாங்க.
ம்
செய்யறது செய்யாது உன் விருப்பம், அதனால வரக்கூடிய லாப நஷ்டங்களை நீ பார்த்துக்கோங்கிற அளவு நிறுத்திடுவாங்க. இதுதான் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரை அரசியல் கட்சிகள், பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள், அடுத்து பதவிக்கு வர விரும்புபவர்கள் வைக்க வேண்டிய இடம். edapadi palanisamy தான் புரோக்கரை நடுவூட்டுக்குள்ள கொண்டு வந்து பே வந்து சீலை கிழிக்கும்.
நாய் சகவாசம் சீலை கிளிங்க. ம்
நாய்க்குடைய வாய் அமைப்பு மனுஷன் தோன்ற நாள்ல இருந்து நாய் இருக்கு. அது மனுஷங்கிட்ட வந்து சேர ஆரம்பிச்சே லட்சக்கணக்கான வருடங்கள் ஆயிருச்சு. ஆனா இப்ப வரைக்கும் மனுஷனோட சேர்ந்து அது கையில எடுத்து சாப்பிடுதா?
ம் அதான் கவுண்டர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, அது வாய் அமைப்பு அப்படி.
அதனுடைய வாய் அமைப்பு அது குனிஞ்சுதான் சாப்பிடணும். அதை நீ எதுக்கு சமணம் போட்டு உட்கார்ந்து சாப்பிடுன்னு நீ பழக்கிற?
ம்
பழக்கிய வேலையை செய்தது edapadi palanisamy. அது இனி அவருக்கு சீலையை கிழிக்க போறது. இன்னும் மற்றவங்க எல்லாம் திருந்தாம அண்ணாமலை மாதிரியான ஆட்களோ, நேற்றைக்கு நடந்த மாதிரி முருகன் மாதிரியான ஆட்களோ இதுகளையெல்லாம் கிட்ட சேர்ப்பது என்பது என்னைக்கு இருந்தாலும் வேட்டியை உருவி நிக்க வைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாம்பிள். ஒருத்தன் எந்த லஜ்ஜையுமே இல்லாமல் தனக்கு முந்தின நாள் எவன் என்ன சொன்னானோ அதை உங்ககிட்ட சொல்றான்னா, நீ சொன்னதையெல்லாம் மறுநாள் அவன் அடுத்தவங்கிட்ட சொல்ல மாட்டான்.
ம்
அப்புறம் இவன் முகரைய பார்த்தா எத்திக்ஸு, முகதாட்சண்யம், பழக்க வழக்கம் இதையெல்லாம் பார்க்கறவனா உனக்கு தெரியுதா?
ஏதாவது இருக்கு. ம் ம்
எந்த நம்பிக்கையின் அடிப்படையில
அட ஒரு நாலு நாள் கள்ளி கழிச்சாவது சொல்லியிருக்கலாம்.
கூச்சமே படுறதில்ல. நேத்து தான் ஒன் நைட் ஸ்டாண்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்ற, இன்னைக்கு நீ இந்த தகவலை சொன்னீங்கன்னா உனக்கு ஒன் நைட் ஸ்டாண்டு முடிஞ்சு கழுவுற கேப்ல சொன்னதுன்னு தானே எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க.
சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ம் ம்
ஆனா நீ கூச்சப்படுறதில்ல. உனக்கு தெரிஞ்ச தகவலை, அந்த வந்த தகவலை அப்படியே உன் கேங்குக்கு பரப்பி விட்ட, அவங்களும் பறக்கா வெட்டி மாதிரி வெளியே போட்டாங்க. இன்றைக்கு உனக்கு வேற வழியே இல்லாம நீயே டீட்டெயிலாக அதை போட வேண்டிய தேவை வந்துருச்சு. இதுல அண்ணாமலைக்கு கொஞ்சூண்டாவது அறிவு இருந்தா இவர்களை எங்கே வைக்க வேண்டும் என்பதை இனிமேலாவது புரிஞ்சுக்கணும்.
ம்
இவங்க வந்து இது ஒரு நல்ல ஆப்பாக இருக்கிறது, இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி ஒவ்வொரு பின்னாடியும் வச்சுட்டு இருக்கானுங்க.
ம் சரி.
எல்லா காயம்பட்ட பண்ணாரி தான் இது துருப்புடிச்ச ஆப்பு, இதை நம்ம வந்து குப்பையில ஓட்டிருக்கணும்னு இவங்களுக்கு புரியும்னா இவங்கெல்லாம் அரசியலுக்கே தகுதி இல்லாதவர்கள்ங்க தான்.
ம் உண்மை.
மோடிஜியும் இதுக்கு மேல என்கிட்ட இந்த ஒரு ஆயுதம் தாண்டா இருக்குங்கிற மாதிரி புனிதமான மாதமான சாவன் மாதத்தில் அசைவம் சாப்பிடுகிறார்கள். இது அவர்களுடைய முகலாய மனநிலையை காட்டுகிறது.
புனிதமான ரமலான் மாதத்தினுடைய முதல் தேதியில் நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம் குடியுரிமை திருத்த சட்டத்தை
அமல்படுத்துனீங்க. புனிதமாக அது ரம்ஜான் கரெக்டாக ரம்ஜான் அன்னைக்கு முதல் நாள் ஆரம்பிக்கிறேன்.
இன்னொன்னு கேட்கிறேன், இந்து மதத்தில் புனிதமில்லாத மாதங்கிறது எது?
ம் ஒரு எல்லா டெய்லியும் சரி, சதுர்த்தி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, மயிறு, மட்டை, லொட்டு, லொசுக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு இது வச்சுருக்கீங்க.
ஏன்டா எல்லா மாதத்திலையும் தான் ஏதாவது நல்ல நல்ல நாள் அதுவுமா பொண்டாட்டி அடிக்கிறேன்பாங்க. டேய் எப்போதான்டா பொண்டாட்டி அடிக்கிறதுன்னு கேட்பார்ல கவுண்டர். அந்த மாதிரி இந்து மதத்தில் புனிதமில்லாத மாதங்கிறது எது?
அதான் என்னைக்கு சொல்லு.
இது எதுக்கு அவர் சொல்லியிருக்காருன்னா, தேஜஸ்வி யாதவ் ஒரு ஹெலிகாப்டர்ல போகும்போது ஆட்டுக்கறி சாப்பிட்டார்.
ம் ஆட்டுக்கறி சாப்பிட்டாரு. நீங்கள் முதல்ல மாட்டுக்கறியில் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மாட்டு சாப்பிடக்கூடாதுன்னு.
ம்
இப்போ ஆடு கொண்டுட்டாங்க. அடுத்து
நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
ம்
அவங்க என்ன தின்னா என்ன, அதான் இதை வந்து ஒரு பிரதமராக இருந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறது இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அதாவது தினசரி அவருடைய ஸ்டாண்டர்டை இன்னும் இன்னும் எவ்வளவு பாதாளத்துக்கு தோண்டி அங்க வைக்க முடியுமோ அதை அவர் முயற்சி பண்ணி பார்க்கிறார்.
இல்லை, அது என்னன்னா முட்டாள்கள் தனக்குத்தானே வந்து தான் குழி தோண்டிக்குவாங்க. இவர் போய் பேசுகிற இடம் வந்து காஷ்மீர், அங்கே பண்டிட்டுகள் மத்தியில் அவர் பேசுகிறாரு.
ம் ம்
அது வந்து பண்டிட்டுகளுக்கான கண்டென்ட்டுங்கிறது அவர் மைண்டிலிருந்து பேசுகிறாரு. ஆனால் இது நாடு முழுக்க எதிரொலிக்குங்கிறத அவருக்கு கூறு வேணுமா வேணாமா? இப்போ நீ மாட்டுக்கறின்னு சொன்னால் கூட இந்துக்கள் வந்து மாடை வணங்குறாங்க, இந்த பக்கம் பார்த்தோம்னா விவசாயிகளுடைய இதாக உதவியாக இருக்கிறது விவசாயிகளுக்கு, அதனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா வந்து பல்வேறு காரணங்களை சொல்லுவாங்க. ஆடு சாப்பிட்றதுக்குன்னே இருக்கிறது.
இல்லைங்க, இந்த இப்பெல்லாம் செல்லுபடியாகாது. ரெண்டாவது, நேற்றைக்கு தான் ஒரு தகவல் வந்துச்சு, இந்தியாவின் மிகப்பெரிய மாட்டிறைச்சி ஏற்றுமதியாளர்களிடமிருந்து
மிக அதிக பணம் வாங்கிய கட்சி வந்து பாஜக.
இவங்க பாஜக தான் எலக்டோரல் பாண்டு மூலமா நிதி வாங்கி வச்சிருக்காங்க.
modi வந்ததுக்கு அப்புறம் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில உலகத்துல நம்பர் ஒன் நாடா இந்தியா வந்திருக்குதுங்கிறது தகவல்.
காசு வருதுன்னா கோமாதாவாவது தான் இவங்க டீல் பண்றாங்க.
ம்
அப்ப இதையெல்லாம் இனி நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் உனக்கு பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ண பிறகும் நீ செஞ்சது என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்காம அவன் அதை திங்கிறான், இவன் இதைய திங்கிறான், நல்ல நாள் அதுவுமா கறி திங்கிறான்.
அவனே யாதவு, அவன் ஆடு தின்னா என்ன, அதுக்கு தான் வளர்க்குறேன். நீ அதை போய் குற்றம் சொன்ன பீகார்ல ஓட்டு கேட்டு போற ஆசை இல்லையா உனக்கு?
எனக்கு புரியல, இவர் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காரு. நம்ம ஆடு என்ன, ஒருவேளை அண்ணா அண்ணாமலை மேல இருக்கிற அதீத பாசத்துல நான் ஒருத்தனை எவ்வளவு செல்லமா வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆட்டை திங்கிறேங்கிறாங்க, ஒருத்தர் பிரியாணி போடுறேங்கிறாரு, முடியல அப்படின்னு. அதுதான் அதுதான் மைண்டு ஸ்ட்ரோக் ஆகுதுன்னு நினைக்கிறேங்க.
modi யுடைய மற்ற ஆசைகள்லாம் விட த தமிழ்நாட்டில் கூட்டம் பார்க்கணும், ஒரு வட இந்தியாவிலிருந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் வந்தால் எப்படி மக்கள் வரவேற்கணும்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டார்னா இன்றைக்கு ராகுல் காந்தி தமிழ்நாடு விசிட் வந்திருக்கிறார்.
ம் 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 நெல்லையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மீட்டிங்கு. அடுத்து கோவை.
ம்
இந்த ரெண்டு இதையும் வந்து வந்து ஏரியல் வியூ எப்படியும் ரிலீஸ் பண்ணுவாங்க.
வெட்டியாக தான் இருப்பீங்க, பண்ணுவாங்க.
அதை நீ பார்த்து மனசாந்தி அடைஞ்சிக்கிற
வின்னர்ல பிரசாந்துக்கு ஆரத்தி எடுத்து வடிவேலு மூஞ்சிலே ஊத்துவாங்கல்ல, அது மாதிரி தமிழக மக்கள் ராகுல் காந்தி முகத்துல சுத்தி modi முகத்தில் ஊத்தக்கூடிய அழகையும் அவரே பார்த்து ரசிக்கட்டும்.
வடிவேல். ம்
தொடர்ச்சியா வரட்டும். நான் இன்னைக்கு வந்து இந்த அம்மா வராங்களாம், அது திமுக தொண்டர்கள் இந்தியா கூட்டணியெல்லாம் வந்து ஆரவாரமா ராகுல் காந்தியுடைய வருகையை கூட அவங்க பெருசா எடுத்துக்கல.
நிர்மலா
நிர்மலா சீதாராமன் வருது, என்ன அவசரம் புரியாம எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு.
லீவு இந்த இந்த படத்துல பாஸ் என்ற பாஸ்களை கேட்பால, பாஸ் பாஸ்க்கு பண்ணிடாதீங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு லீவு போட்டாதீங்கம்மா,
அதுல வந்ததே அட்டகாசமான மீம் வந்து அந்த ரமணால மெடிக்கல் எமர்ஜென்சி தெரியாம மெதுவா வந்துட்டு இருக்கீங்க, சட்டுன்னு வாங்கன்னு பைய வாங்கிட்டு போகும்ல, அது மாதிரி என்ன தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நீங்க ஆடி அசைஞ்சு என்னமா வரீங்க, வாங்க சட்டுன்னு.
சீக்கிரம். ஆமா, ம் அது வேன் பிரச்சாரம் வேற.
ம் இப்பதான் வந்து ஜிஎஸ்டியை பத்தி பத்த வச்சிருக்காங்க.
ம். பார்த்து வச்சிருக்காங்க.
இனி நாளைக்கு எல்லா பெண்களும் போய் ஜிஎஸ்டியை பத்தி கேள்விகளை கேட்கணும். நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூர் போறாங்க, பேசட்டும்.
கோயம்புத்தூரும் போறாங்க போல.
அவங்க கிட்ட கேளுங்க, ஏம்மா நாப்கினுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குறைச்சிங்களே, எப்படி குறைச்சிங்க, ஏன் குறையல அப்படின்னு கேளுங்க.
ம். ம். அப்ப ஏன் விலை குறையல?
அவங்க இதை விட நம்மெல்லாம் அசந்து போகிற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. நாம் எல்லாரும் அதுக்கு ஆவலா காத்திருப்போம்.
ம். எனக்கு என்னன்னு புரியுது. ம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.